ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகு கேதுவே நமோ நமக. இலகி பேசினாலும் இதயத்தை கொடுக்கும் தன்மை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, சித்திரை மாதம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க இருக்குன்னு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம்.
இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
ராசி பலன் சொல்றதுக்கு முன்னாடி அன்பர்களுக்கு வந்து ஒரு சின்ன செய்தி சொல்ல ஆசைப்படுறேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாத ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த 4 கிரகங்களை வந்து அடிப்படையாக வச்சு தான் வந்து மாத ராசி பலன்களை வந்து நாம் சொல்லுவோம். அந்த வகையில் பார்த்தோம்னா ஜனனகால ஜாதகத்தில் வந்து யாருக்கெல்லாம் புதன் தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, செவ்வாய் தசை இல்லாட்டி வந்து புத்தி, இந்த 4 கிரகங்களோட புத்தி நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நான் சொல்கிற பலன்களை வந்து அதிகப்படியாக பொருந்தும். அதே மாதிரி அவங்க ஜாதகத்தில் வந்து இந்த கிரகங்களை வந்து நல்ல இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை விட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல நல்ல பலன்கள் அதிகமாகவே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து தீய பலன்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு இங்கே வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க 2 மாதத்துக்கு முன்னாடி, என்ன எனக்கு வேலை கிடைக்கல, நீங்கள் பணம் வரும்னு சொன்னீங்க, எனக்கு இன்னும் பணம் வரல, அந்த மாதிரி இருந்து ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ஜனனகால ஜாதகத்தை வந்து ஆராய்ச்சி பண்ணாதான் வந்து உங்களுக்கு எதனால வேலை கிடைக்குங்கிற விஷயம் வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில அன்பர்களுக்கு வந்து ராகு திசையோ கேது திசையோ நடந்து அந்த 2 கிரகங்களும் வந்து உங்களோட ஜனன ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்துக்கு நன்மை செய்கிற இடத்துல இல்லாமல் தீமை செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகம் ஜோதிடம் மேலே வந்து வெறுப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை கேது தசைக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, மற்ற கிரகங்களுக்கும் பொருந்தும். ஏன்னா அந்த மாதிரி திசைகள் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து கடந்த ஒரு 4-5 வருஷமாவும் சரி, அந்த திசை வந்து எந்த வருடம் ஸ்டார்ட் ஆச்சோ அந்த வருடம் அந்த திசை முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கஷ்டம் அப்படிங்கிற இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான் பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனால் பரிகாரம் பண்ணால வந்து என்னோட துன்பம் வந்து இன்னும் குறையல அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பண்ண பரிகாரம் வந்து சரியானதா அப்படின்ட்டு நீங்கள் 2-3 ஜோதிடர்கிட்ட வந்து கேட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்படி சரியான பரிகாரம் பண்ணாத பட்சத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த துன்பம் வந்து திரும்பியும் தொடரலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து என்ன என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து நன்மைகள் தான் நான் ஜாஸ்தி சொல்லுவேன். ஜனனகால ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்கள் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அப்படியே நடக்கும். அப்படி இல்லாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற பலன்களை வந்து ஒரு சில மாறுபாடுகள் வேணால் இருக்கலாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அதிகமான பலன்கள் வந்து பொருந்தக்கூடிய பலன்களாக தான் இருக்கும். அதற்காண்டி பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு ஜோதிடமே வந்து தவறாக நினைக்க வேண்டாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்ததே வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் சொல்றதுக்கு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனிதர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து இன்பம் துன்பம் இரண்டுமே கலந்தது மாதிரி தான் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து எனக்கு வந்து எப்பவுமே துன்பம் மட்டுமே வருதுன்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்பமும் வரும். அதற்கான கால சந்தர்ப்ப சூழ்நிலை அமையாத பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால தாமதமாக வச்சு கண்டிப்பாக வரும். ஸோ இந்த மாத ராசி பலன்களை வந்து நம்ம இனிமேல் பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதம் தொடங்கி 2 நாட்களே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சமாகிறாரு. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகிற பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் ராசிக்கு நல்லா வலு சேர்க்கிற அமைப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2க்கும் 5க்கும் அதிபதியான புதனும் வந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. இது வந்து கண்டிப்பாக நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். இந்த மாதத்தோட முற்பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து புதன் சுக்கிரன் சிக்கன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கலை சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கவங்களும் சரி, சினிமா சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல லாபம் கிடைக்கிற காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மூலமாக வந்து உங்களுக்கு நிறையா உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் கொஞ்சம் ஜாஸ்தி காட்டுவீங்க இந்த காலகட்டம். அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதியான சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. இது வந்து கண்டிப்பாக சிறப்பான அமைப்புன்னு தான் சொல்லணும். வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க, வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களும் சரி, புதுசாக வண்டி வாங்க போகிறேன், இல்லாட்டி ஏற்கனவே இருக்க வண்டியை மாற்ற போகிறேன், இல்லாட்டி புதுசாக வீடு வாங்க போகிறேன், ஏற்கனவே இருக்கிற வீட்டை வந்து நான் சரி செய்ய போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து நல்லாயிருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வாகனங்களால், இல்லாட்டி வீடால், இல்லாட்டி வந்து தாய் வழி உறவினர்களால் வந்து உங்களுக்கு செலவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா அந்த மாதத்தோட பிற்பகுதியில் வந்து உங்கள் ராசிலே இருக்கிற செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. உங்கள் ராசிலே செவ்வாய் இருக்கிற காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கோபம் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கும். அப்படி இல்லாட்டி யாராச்சும் உங்களை கோவப்படுற மாதிரி உங்கள்கிட்ட பேசியிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து சில வெட்டு காயங்கள், ரத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த May 7க்கு அப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. 2ஆம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல அமைப்பாக இருந்தாலும் வந்து ஒரு வகையில் வந்து குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தலை தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குடும்பத்துக்காண்டி வந்து உங்களுக்கு நிறைய செலவுகளும் இந்த காலகட்டம் வரும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மே 3ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து புதன் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. மே 7ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. உங்கள் ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா 2, 12 பரிவர்த்தனை ஆகிறனால குடும்பத்துக்காண்டி வந்து நீங்கள் அதிக செலவுகள் பண்ண வேண்டியிருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வருமானம் வந்துச்சா வருமானத்துக்கு உங்களுக்கால மிச்சமே வைக்க முடியாது. நேற்று தான் சம்பளம் வந்த மாதிரி இருக்கும், நாளைக்கு எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் போட்டு வச்சுருப்பீங்க. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்களே, சம்பளம் சனிக்கிழமை பொன்னாட்டி பேர் புதன்கிழமைன்னு சொல்லுவாங்க. அந்த கதை மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டம். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டம் வந்து வருமானமும் நல்லா வருமானம் வரும். ஆனால் அதுக்கேற்ற செலவுகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சஞ்சரிக்கிற பரிவர்த்தனை சஞ்சரிக்கிற இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா சூடாக சாப்பிடணும், ரொம்ப காரமாக சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தோணும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து எடுக்கிற உணவு வந்து கொஞ்சம் சரியான உணவாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல உங்கள் ராசி 12ஆம் இடத்துல வந்து அதிக கிரகங்கள் செஞ்சிருக்கிற காலகட்டமாக இருக்குது. எதிர்பாராத விதமாக வந்து உங்களுக்கு செலவுகளும் சரி, எதிர்பாராத விதமாக வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன துன்பங்கள் கஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமாக இருத்துக்கோங்க. உங்கள் உடல்நிலை மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட கணவன் அல்லது மனைவி உடல்நிலையை வந்து ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கோங்க. ஏன்னா ஒரு சில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி பார்த்தோம்னா உங்களுக்கு தொழில் எடுத்துக்கிட்டால் வந்து தொழிலில் வந்து பிரச்சனைகள் எதுவும் இருக்கா, நல்லா சிறப்பாக இருக்கும், நல்ல முன்னேற்றம் தான் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் காவல்துறையில் இல்லாட்டி இராணுவத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமான காலகட்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்கள் வந்து இந்த மாதத்தோட பிற்பகுதியில் வந்து உங்களோட பேச்சு தன்மை வந்து நல்லா இருக்கும். ஆனால் அதே சமயம் வந்து உங்கள் பேச்சில் வந்து ஒரு வக்கரமான பேச்சு இருக்கும், ரொம்ப ஆக்ரோஷப்பட்டு பேசுவீங்க. ஏன்னா இரண்டாம் இடத்து செவ்வாய் அப்படிங்கிறது இந்த ராகு கூட சேரும்போது பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சு வந்து ரொம்பவும் வந்து ஆக்ரோஷமாக இருக்கும், ரொம்பவும் படபட ரொம்ப அவசரமாக பேசுவீங்க, கோபம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக வரும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேசுகிற வந்து ரொம்ப சவுண்டாக பேசுவீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தோட பிற்பகுதியில் வந்து கண்டிப்பாக நடக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த மாதம் அப்படிங்கிற வந்து சுப செலவுகள்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல வந்து 3 கிரகங்கள் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கு இந்த மாதத்தோட ஆரம்பத்தில். ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா குருபகவான் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேயே வந்துடுறாரு. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு வந்து திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜனனஜாதத்தில் வந்து குரு வக்கரமாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். அப்படிலாட்டி வந்து திருமண நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்குண்டான வாய்ப்புகள் கூட கண்டிப்பாக கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து தீமைகளை காட்டிலும் வந்து நன்மைகளாக ரொம்ப அதிகமாக இருக்குது. செலவுகள்ல வந்து உங்களுக்கு சுப செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து நன்மைகள் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம Astro Suriyan எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.